ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமை அன்பான மகர ராசி நேயர்களே, ஏன் மகரத்திலே இறைவன் நம்மளை படைத்தான்? இதை தெரிந்துக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப செழிப்பா போகும். அடுத்த கட்டங்கள் அடுத்தடுத்த பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முதல்ல மகரத்திலே பிறந்ததுக்கு 2 காரணம் இருக்கும், 3 காரணம் இருக்கும். நான் சொல்றேன். மகர ராசியிலே பிறந்ததுக்கு 6 காரணம் இருக்கு. 6 காரணம் இருக்கு. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நம்மளை திசை திருப்பினவங்க, நம்ம வாழ்க்கை வீணடிச்சவங்க எல்லாருக்குமே நாம என்னைக்குமே கேள்விக்குறியாகவே இருப்போம். நம்மளை கண்டாலே ஒரு அதிர்வு இருக்கும். மகரம்னாலே ஒரு அதிர்வு தான். நமக்கு நேரா ஒருத்தவங்க பேச மாட்டாங்க, ஆனா நம்மளை வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பல பேருக்கு பேச்சாக இருப்போம். ஆனா எதிர்க்கும் பொழுது, நம்ம கிட்ட வரும்பொழுது கண்டிப்பாக பயப்படுவாங்க. அது வீடாக இருக்கட்டும், இல்லறமாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும். மகரத்தோட ஒரே ஒரு மைனஸ் என்ன? சாந்தம். இன்னொரு மைனஸ் என்ன? எதை மனசுல படுறோமோ பட்டுன்னு பேசிடுவோம். நடிக்க தெரியாத ராசி, ரொம்ப உண்மையை நம்புற ராசி, வெளிப்படையா இருக்கணும்னு ஆசைப்படுற ராசி. இப்படிப்பட்ட ராசிக்கு இந்த உலகத்துல கொஞ்சம் வேலை கம்மியா தான் இருக்கு. அதனாலதான் பல பிரச்சனைகளை சந்திச்சோம். ஒரு நேரத்துல ஏன் பிறந்தோம் அப்படின்லாம் தோணுது. இப்போ ஒரு கட்டத்துக்கு வரோம். அன்பான மகர ராசி நேயர்களே, உலகத்துல நாம வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அர்த்தம் இல்லாம ஆண்டவன் நம்மளை படைக்கல. அது மகர ராசிக்காரர்களை சுத்தமா படைக்கல. பல பேருக்கு ஏணியாகத்தான் மகர ராசியை வச்சிருக்கிறான். மகர ராசியிலே பிறந்தவர்கள் பல பேரை ஏத்தி விட்டு பார்த்திருக்கிறாங்க. உதாசீனப்படுத்தாத ஒரு ராசினா மகர ராசி. மற்றவர்களை உதாசீனப்படுத்த தெரியாது. ஆனா அதே நேரத்துல மற்றவங்களுக்கு உயிராக இருந்து அவர்களால் தொந்தரவையும் அதிகமா அனுபவிச்சவங்க மகர ராசி. அன்பாக பேசும்போது எல்லாருமே இருப்பாங்க. நமக்கு ஒரு பிரச்சனைன்னா எல்லாருமே ஓடி ஒதுங்கிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களே ஆதரவு கிடைக்காது. ஆனா நம்மளை பத்தி புகழ்ந்து பேசுவான். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அறிந்த மகர ராசி.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை தெரியும். பற்றுகள் நீங்கி பக்தி பெருகக்கூடிய ராசி. பற்றே இருக்காது மகரத்துல. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆசையே இருக்காது. சிம்பிளிசிட்டி, சிம்பிளா இருப்பாங்க. இதுதான் மகர ராசி. நிறைய தொழிலதிபர்கள் மகர ராசியில இருப்பாங்க. தொழில் அதிபர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், மருத்துவ உலகத்தில் சேர்ந்தவர்கள் மகர ராசியில இருப்பாங்க. அரசியல் தாந்திரிக, அதாவது வல்லுநர்கள், அரசியலை கரைச்சி குடிச்சவங்க மகர ராசியில இருப்பாங்க. இதுல அதிகமா பார்த்தீங்கன்னா தொழில் வல்லுநர்கள் தான் மகர ராசியில இருப்பாங்க. குடும்ப தலைவிகள் நிறைய பேர் மகர ராசியில இருப்பாங்க. One woman army, one man army, இது மகர ராசி. தனித்து செயல்படக்கூடியவர்கள் நிறைய பேர் மகர ராசியில இருப்பாங்க. சார் எனக்கு வீட்டுக்காரர் இருக்கிறாருங்க, ஆனால் ஒன்றும் புண்ணியம் இல்லைங்க, அவர் வந்து என்னை மனுஷியா கூட மதிக்க மாட்டேங்கிறாருங்க, நான் வந்து வெளியில வராமல் இருக்கிறதுக்கு, இந்த உலகத்தையே பார்க்க முடியாமல் இருக்கிறதுக்கு அவர் தாங்க காரணம், என்னை ஒதுக்கிட்டாருங்க, எனக்கு இவ்வளோ திறமை இருந்து நான் வெளியில் வராமல் என்னை வந்து அவமானப்படுத்துறது, என்னை அசிங்கப்படுத்துறது தான் என் வேலை அப்படின்னு பெண்கள் சொல்லுவாங்க. ஆண்கள் சில நேரத்தில் சொல்லுவாங்க, மகர ராசிக்காரர்கள், எனக்கு எல்லாம் இருக்குங்க, வீட்டில் மட்டும் நிம்மதியே கிடையாதுங்க, எனக்கு என்ன ஒத்து வருதோ அதை பற்றியே பேச மாட்டாங்க, ஒத்து வராததை பற்றியே பேசுவாங்க, இதுல என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்துவாங்க வீட்டில் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இதுல நிறைய பேர் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி வின்னிங் பண்றதுங்கிறது பெரிய கஷ்டங்க. எப்படி வின்னிங் பண்றாங்க? ஒரு காலகட்டத்துல புயல் மாதிரி வெளியில வருவாங்க. இதான் மகர ராசி. ஒரு காலகட்டத்துல புயல் மாதிரி அப்படி எப்படி என்னய்யா இதுக்கு பிறகு என்னத்துக்கு நம்ம அப்புறமா இவங்களோட அசுர வளர்ச்சியை பார்த்து குடும்பமே சந்தோஷப்படும். அசுர வளர்ச்சிகளை பார்த்து எல்லாருமே ஒதுங்கி நிற்பாங்க. ஆனா இவங்களுக்கு அதுக்குள்ள தியான நிலை வந்துடும். ஏன்னு கேட்டா நான் தான் சொன்னேன், பற்றுகள் இல்லாமல் போயிடுவாங்க. ஆரம்பத்துல எவ்வளவுக்கு எவ்வளோ ஆசையா இருந்தாங்களோ, அன்பா இருப்பாங்களோ, பற்றா இருப்பாங்களோ, அப்புறமா ஒண்ணு ஒன்னா விலகிட்டே வருவாங்க. குடும்பத்திலேருந்து பிரிவாங்க, பற்றுகள் விலகும், ஆசை விலகும். சில பேர் குடும்பத்துல இருப்பாங்க, ஆனா பாத்தீங்கன்னா தொழில் மீது மட்டும் பக்தி இருக்கும், வெறி இருக்காது. இந்த சம்பாதிக்கிற வெறி இருக்காது மகரத்துக்கிட்ட. தொழில் பக்தி இருக்கும், அச்சீவ்மெண்ட். ஏன்னா ஒருத்தவங்க நம்மளை குறை சொல்லிட்டாங்க, ஒருத்தவங்க நம்மளை தேவையில்லாம நம்மளை சீண்டிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த எண்ணம் இருக்கும். அதுவும் தனக்காக இருக்காது. இதான் மகர ராசி. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு பற்றுகள் சுற்றமா விலகி பக்தி கண்டிப்பா பெருகக்கூடிய ராசி இது. ஆணித்தரமா நான் சொல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன்.
என்ன ஆசைப்படுறாங்களோ சின்ன வயசுல கூட நல்லது நடக்கும். சில பேருக்கு மேரேஜ், ஆனால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு என்கிட்ட கேட்டுறாதீங்க. நிறைய பேருக்கு கல்யாண வாழ்க்கையிலையும் பிரச்சனை உண்டு. ஆனால் ஆசைப்படுற வாழ்க்கையை அமைச்சிக்க வாய்ப்பு உண்டு, நிறைய வாய்ப்பு உண்டு. அதை நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்கிறது எப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங்னா என்னங்க? நம்ம எல்லாரும் ஒன்று ஒன்று கதையெல்லாம் சொல்லுவாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க, நமக்கு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா இருக்கணும், கணவன் மனைவி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நாம் ஒருத்தவங்க வந்து முட்டாள்னு மனைவிக்கோ கணவனுக்கோ இருந்தால் நல்லது. ரெண்டு பேரும் புத்திசாலியாக இருக்க முடியாது. இந்த பக்கத்தில் யாருங்க, நான் அப்படி தான் சொல்லுவேன். நிறைய பேர் சொல்லுவாங்க கணவன் மனைவி வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகுதுன்னு. அதுக்கு நான் சொல்லுவேன், யாராவது ஒருத்தவங்க முட்டாள் ஆயிடுங்க, விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதை சொல்ல மாட்டேன். அதெல்லாம் யாராலையும் விட்டு கொடுக்க முடியாது. நமக்கு வந்து முட்டாள்னா எல்லாரும் தப்பா நினைச்சுக்கிறாங்க. நல்லா அதை நல்லா கவனிங்க. நான் அதை ரெண்டு விஷயமா நான் பேசுவேன். இந்த முட்டாள்னு ஒரு ஆள் இல்லைன்னா புத்திசாலியால செயல்பட முடியாது. அதாவது சொல்லுவாங்க, அது தமிழை பிரிச்சு பேசுனீங்கன்னா நல்லா புரியும். முட்டு கொடுக்கிறவங்க, குடும்பத்தோடைய பாரத்தை சுமக்கிறவங்க, நம்மளை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒன்னும் தெரியாதுன்னுவாங்க. ஆனாலும் அப்பயும் குடும்பத்தை பாரத்தை இவங்க தான் சுமப்பாங்க. முட்டு கொடுக்குறாங்க, முட்டு கொடுக்குற ஆள் முட்டாள். புரியுதுங்களா? இன்னொரு வார்த்தையும் சொல்லலாம், முக்காலமும் உணர்ந்தவங்கன்னு சொல்லலாம், முற்றும் துறந்தவர்கள்னு சொல்லலாம். அதனாலதான் சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன்னா, ஒண்ணு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நம்ம வீட்டுல ஹஸ்பண்ட் ஒய்ஃபு யாராவது ஒருத்தவங்க மகர ராசியா இருக்கீங்களா இல்லை, எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடலாம், அது அங்கேயே முடிஞ்சிடும் கதை. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் லைஃபே நல்லா இருக்கும். இதை மகர ராசி நிறைய இடத்துல செய்யும். இதான் மகரம். அடுத்தது பாருங்க, இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலேயே நிறைய லிஃப்ட் கிடைக்கும். ஆனா பயன்படுத்திக்க தான் மாட்டுறாங்க நிறைய பேர். ஏன்னா அதுல குரு நீசம் மகரத்துல, செவ்வாய் வந்து உச்சம், குரு நீசம். அப்ப என்ன ஆகுதுன்னா, நமக்கு இவர் வந்து வழிகாட்டுறாருங்கிறது மகரம் புரிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். வழிகாட்டின குருவையும் சில நேரத்துல ஆமா இல்ல நமக்கு நல்ல வாய்ப்பு அந்த குரு கெடுத்துட்டாரோ அப்படின்னு மனசுக்குள்ள சந்தேகப்பட்டுடும் மகரம். மகரத்துக்கு சந்தேகம் வரவே கூடாது.
கடவுளுடைய பிள்ளைகள் நீங்க. உங்களுக்கு எது கடவுள் என்ன சொல்றாரோ அதுதான் நீங்க. எதுவாக இருந்தாலும் கடவுள் சொல்றது தான். அப்படின்னா என்ன? அசிரீதியா கேட்கிற வாக்குகளும் சரி, மற்றவர்கள் சொல்ற வார்த்தைகளும் சரி, உங்களுக்காக சொல்லப்படுறது. நீங்க தலை குனிய கூடாது, நீங்க தலை நிமிரணும்னு நினைக்கக்கூடியது பஞ்சபூதங்களுடைய வேலை. இந்த பிரபஞ்சம் என்ன செய்யுது? மகர ராசியை தலை நிமிர வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணும், தலை குனிய வைக்க முயற்சி பண்ணாது. அப்ப பக்கத்துல உள்ள குருமார்கள் சொல்றதை கேட்கணும். கேட்கணும்னா கடைசி வரைக்கும் கேட்கணும். நமக்கு பிடிச்சப்ப குருமார்கள் சொல்றதை கேட்கறதும், பிடிக்காதப்ப விளக்குறதும் இது நல்லது கிடையாது. இந்த செவ்வாய் போய் உச்சம் பெற்றிருக்காரு, அதனால மகர ராசிக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும். அப்ப அந்த கோபமே பல இடங்கள்ல, அதாவது கொசு கடிச்சதுன்னா அடிப்பாங்க, அதே வேற ஒண்ணு கடிச்சதுன்னா துரத்துவாங்க. உண்டா இல்லையா? நாம என்ன பண்ணணும்? கோபம் வரும்பொழுது கொசு மாதிரி இருந்துடணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தவனுக்கும் பிரச்சனை கிடையாது. ஏதாவது ஒரு கடவுளை வழிபாடு பண்ணுங்க, சித்தர்களை வழிபாடு பண்ணுங்க, நினைச்சுக்குங்க, கண்டிப்பா உங்களுக்கு கோபம் குறையும். ஒருத்தர் கூட கமெண்ட்ல கேட்டார், உங்களை நினைச்சுக்குவா, நல்லா நினைச்சுக்குன்னு. ஏன்னா கோபம் குறையறதுக்கு யாராவது ஒருத்தர் நினைச்சுக்கியா? இதுதான் உண்மை. கோபம் குறையணும். கோபம் குறைஞ்சதுன்னா என்னங்க? ஏன்னா செவ்வாய் உச்சம் மகரத்துல. அப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம உண்மைகளை சொல்ல வரோம். இந்த கோபத்தோடைய அன்பு என்ன தெரியுமா? அன்பு அதிகமா இருக்கிறவங்கள்ட்ட தான் கோபம் இருக்கும், பாசம் அதிகமா இருக்கிறவங்கள்ட்ட தான் கோபம், அக்கறை அதிகமா இருக்கிறவங்கள்ட்ட தான் கோபம் இருக்கும். இன்னைக்கெல்லாம் அக்கறையாவது பாசமாவது நேசமாவது, உண்மையை சொல்லுங்க, பணம் தான் பிரதானம். தனக்கு சாதகமா பேசுனா எல்லாரும் ஓகே பண்ணுவாங்க, சாதகம் இல்லைன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களும் சரி, நான் ஓப்பனாக சில இடத்துல சொல்லிடுவேன், கவலையே பட மாட்டேன். ஆனால் அதை வந்து கேட்கறதுக்கு தைரியம் இருந்தால் தான் பார்க்கலாம். நம்மள்ட்ட உண்மையை தானே சொல்கிறோம், தப்புன்னு சொல்லலையே. அப்போ இந்த மகர ராசிக்கு இந்த கோபம் குறைவதற்கு ஒரு குரு அருள் தேவை. யாராவது குருவை வழிபாடு பண்ணுறது நல்லது. நிச்சயமாக மகர ராசிக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமாக செட் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்றேன். கடவுளுடைய அருள் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கோ அதே மாதிரி சொல்வாக்கு செல்வாக்கெல்லாம் பெருகும் மகர ராசிக்கு. உங்க வீட்டில் உள்ளவங்க கூட உங்களை மதிக்க மாட்டாங்க, வெளியில உள்ளவங்க மதிப்பாங்க. உங்க ஊர்ல உள்ளவங்க கூட உங்களுக்கான கௌரவம் தெரியாது, வெளியில உள்ளவங்க ஒண்ணுமே தெரிஞ்சுக்கங்க. ஒரு விவசாயம் பண்றவங்களுக்கு தெரியும், விதை போடுறோம், விதை போட்டுட்டு பயிர் வளையுது. பயிர் அப்படியே விட்டுருவாங்களா? நல்லா கவனிங்க, பயிரை பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுவாங்க. நாத்தா கட்டி அப்புறமா நடுவாங்க. அப்பதான் பயிர் நல்லா வளரும். அவ்வளவுதான். மகர ராசிக்கு இருக்கிற இடத்துல பெருமை கிடையாது. அது இன்னொரு இடத்துக்கு போனாதான் பெருமை. ஓப்பனா முடிஞ்சு போச்சு. இப்ப நான் பேசுறது புரியுதுங்களா? சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும் இருக்கும் இடத்தை விட்டு இன்னொரு இடம் சென்றார். அதனால சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குதுங்க, கவலைப்படாதீங்க, நீங்க சக்சஸ் ஆக போறீங்க. இடம் மாற போறேங்க, கவலைப்படாதீங்க, சக்சஸ் ஆக போறேன். பூர்வீகத்தை விட்டு வரேங்க, ரொம்ப சந்தோஷம், பெரிய அளவு போறேன். இதை தான் நான் சொல்லுவேன். மகர ராசி கடல் கடந்த விஷயங்கள், நகரம் கடந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். ஏன்னா சனி ஆட்சி, சனி ஆட்சி. அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு பெருகக்கூடியவர்கள். ஏன் பிறந்தோன்னு நினைக்காதீங்க. இன்னிலிருந்து மகரத்துக்கு ஏன் பிறந்தோன்னு நீங்க நினைக்கவே கூடாது. மகர ராசியில பிறந்ததுக்கு நல்ல பலன் இருக்குடா, நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இனிமே நம்ம வாழ போறோம்னு அர்த்தம். மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு பண்றேன். மன துன்பங்கள்லாம் வரும் பொழுது மகேசனை வழிபாடு பண்ணுங்க. சிவன் தான் உங்களுக்கு எல்லாமே. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அந்த சிவனை வழிபாடு பண்ணீங்கன்னா நினைச்ச மாதிரி கல்யாண வாழ்க்கை அமையும். நினைச்ச மாதிரி மிஸ் ஆக மாட்டீங்க. சார், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரியிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணவங்க தான், மகர ராசி தான். என்கிட்ட வந்தாங்க, அதுக்கு பிறகு சேர்ந்துட்டாங்க. நான் காரணம் இல்லை, சிவன் காரணம். சிவனை வழிபாடு பண்ண சொன்னோம், அவர்கள் சிவ வழிபாடு பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சிவ பூஜை பண்ணாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அந்த பிணைப்பு, அவங்களுக்குள்ள ஒரு அன்பு வந்தது. நிறைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், சிவ பூஜை செய்து விவாகரத்து ஆகாத போனவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. விவாகரத்துக்கு அப்ளை பண்ணி வெளியில போனவங்க. சிவ வழிபாடு அவ்வளவு பவர் கொடுக்குங்க. ஆனா என்ன, சிவ வழிபாடு பண்ணும்போது ஒன்றிணைந்து வழிபாடு பண்ணணும். நாம ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் பண்ண முடியாது. வீட்டில் எங்க பூஜை பண்றோம் பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளா சொல்றேன். வீட்டுக்கார் வந்து விளக்க தொடச்சி வைத்தாருன்னா வீட்டம்மா திருநூல் போட்டு எண்ணெய் ஊற்றி திருநூல் போடணும். வீட்டை ஐயா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணாருன்னா வீட்டம்மா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணால் வீட்டை ஐயா வந்து சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தணும். வீட்டம்மா வந்து சந்தனம் வச்சா வீட்டை ஐயா குங்குமம் வைக்கணும். வீட்டம்மா பூ வைப்பாங்க, வீட்டை ஐயா மணி அடிக்கணும். அதில் பத்தி ஏற்றுறது வீட்டம்மாவாக இருந்தால் நைவேத்தியம் பண்ணுறது வீட்டை ஐயா. இப்படி ஒரு இணைப்பு.
சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டம்மா மட்டும் பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டை ஐயா உட்காந்து ஒன்று பேப்பர் படிப்பார், இல்லைன்னா அந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி டிவியை பார்த்துட்டு இருப்பார், ரிமோட்டை வச்சுக்கிட்டு. இந்த அம்மா கடவுள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம் நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு. இவர் சந்தோஷத்தை டைரக்டாக ரிலேயில் பார்த்துக்கிட்டு இருப்பார். இவர் பார்க்கறது இந்த நிமிஷ சந்தோஷம், எங்கள் அம்மா கேட்டுக்கிட்டு இருக்கிறது நாள் முழுக்க இருக்கிற சந்தோஷம். இவ்வளவுதான் வித்தியாசம். இதையே நான் என்ன சொல்கிறேன், இந்த டிவி இப்போல்லாம் யூடியூப் வந்துடுச்சு, இப்போல்லாம் எல்இடி டிவி, எல்சிடி டிவிலேருந்து எல்இடி டிவிக்கு போயிட்டோம். அதில் எல்லாம் நெட்டு கனெக்ஷன் எல்லாம் வந்துடுச்சு. எதுவாக இருந்தாலும் திருப்பி பார்த்துக்கலாம். விஜய் டிவியில் ப்ரோக்ராம் விட்டுட்டோம் அப்படின்னா ஹாட் ஸ்டாரில் பார்த்துக்கலாம். சன் டிவியில் விட்டுட்டோம்னா திருப்பி சன் டிவியை ஆப் வந்து போட்டுக்கலாம். எல்லாமே வந்துடுச்சு இன்னைக்கு உலகத்தில். டிவியை தூக்கி ஓரமாக வச்சுட்டு வீட்டுக்காரம்மாவும் வீட்டு ஐயாவும் சேர்ந்து பூஜை பண்ணணும். இது ஒரு இடத்துல நடக்கும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டு ஐயா பூஜை பண்ணுவார், வீட்டு அம்மா தூங்கிக்கிட்டு இருக்கும். அன்பானவர்களே, நெருக்கம் எங்கேருந்து உருவாகுது? பக்தியில உருவாக்கணும் முதல்ல. அங்க ஒழுக்கமும் சேர்ந்து நெருக்கம் உருவாகும். ஒழுக்கமும் சேர்ந்து நெருக்கம் உருவாகும். அதனாலதான் சொல்லுவாங்க, சுவாமி பூஜை பண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. அது மாதிரி வீட்டம்மா சமையல் பண்ண வீட்டையா உதவி பண்ணலாம், தப்பு இல்லை. அதுல ஒரு ஆனந்தம் இருக்குங்க. இந்த படத்துல கதாநாயகன் கதாநாயகி எல்லாம் பார்த்துட்டு பொம்பளை பிள்ளைகள்லாம் ஏக்கமா இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா அவர் படத்துல தான் இருப்பாங்க. இந்த படத்தை பார்த்துட்டாங்க, இவங்க வீட்டுல இல்லைன்னு நினைக்கிறாங்க. இப்ப இனிமேல் இப்ப வருங்காலம் கலிகாலமா இருக்கிறதுனால இதையும் நம்மளும் செஞ்சு பார்க்கலாம், தப்பு இல்லையே. அன்பு உண்மைதானே. திரைப்படத்துல நல்ல விஷயத்தை நிறைய எடுத்துக்கலாமே. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இல்லற வாழ்க்கையில இப்படி கொண்டு போகணும். சிவ வழிபாடு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன் வாழ்றோங்கிற அர்த்தம் புரியும். இல்லறத்தை கூட விருப்பம் இல்லாம இருக்க தோணும். மகரத்துக்கு விருப்பம் இல்லாம இருக்க தோணும். அதுக்காகத்தான் நான் சொன்னேன், விருப்பத்தோடு இல்லறத்தை கொண்டு வாங்க. இல்லறம்னா நம்ம சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும், நம்ம குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும். மகர ராசிக்காரர்களை இன்னும் ஒரு விஷயத்த சொல்றேன், உங்களுக்கு பிரிவே பிடிக்காது. ஆனா கெட்டவர்களோடு சேர்ந்து வாழ பிடிக்காது. பிரிவு பிடிக்காது, கெட்டவர்களோடு சேர்ந்து வாழ பிடிக்காது. ரெண்டு வார்த்தையை நல்லா கவனிக்கணும். இதுதான் மகர ராசி. கெட்டவனா இருந்தா நான் தனிச்சே இருந்துட்டு போயிடுறேன். அதுக்கு தான் நான் சொன்னேன், நிறைய பேர் தனித்து இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க மகர ராசியில நான் பார்த்த வரைக்கும். ஆனா பிரிவை நீங்க தேர்ந்தெடுக்க மாட்டீங்க. எவ்வளவு தூரம் ஒத்துமையா இருக்கணும், எவ்வளவு தூரம் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. ஒரு காலகட்டம் வரும்பொழுதுதான் அப்பா சாமி இனிமே உன்னோட இருக்கிறது நான் சும்மா இருக்கலாம். ஒரு காலகட்டம் வரும்பொழுது அப்பா சாமி இனிமே உன்னோட இருக்கிறது நான் சும்மா இருக்கலாம். ஆனா மகரமா பிரிவை நோக்காது.
மகர ராசிக்காரர்களுக்கு ஆத்ம திருப்திங்கிறது அவசியம். அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்காது. அந்த ஆத்ம திருப்தி என்ன செய்யலாம் அப்படின்னா, பஞ்சபூதங்களோடு பயிற்சி பெறுங்க. பஞ்சபூதங்களுக்கு இயற்கையோடு நீங்க வாழ ஆரம்பிக்கணும் மகர ராசிக்காரர்களை. உணவு கட்டுப்பாடு மகரத்துக்கு அவசியம். உணவு கட்டுப்பாடு மகரத்துக்கு அவசியம். ஏன்னா மகரத்துக்கு அஜீரண கோளாறு நிறைய ஏற்படும், சாப்பாடுல நிறைய ப்ராப்ளம் ஏற்படும். அதனால உணவு கட்டுப்பாடு அவசியம். மகர ராசிக்காரர்கள் வளர வளர விழிப்புணர்வோடு வந்துகிட்டே இருப்பாங்க. விழிப்புணர்வு, விழி பிடிச்சதையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கும், அதுக்கு பிடிச்சதா பார்க்க ஆரம்பிக்கும். முதல்ல என்ன பார்க்குறமோ பிடிக்கும், அப்புறம் தனக்கு பிடிச்சதை மட்டும் பார்க்க ஆரம்பிக்கும். இந்த விழிக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது அப்படின்னா விருப்பப்பட்டு வாழக்கூடியவர்கள், விருப்பம் இல்லாத இடத்தை விட்டு விலகக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மகர ராசிக்கு தர்மசாஸ்தா ஐயப்ப சுவாமி, கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு பண்ணுங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே. சின்ன வயசா இருக்கங்க, நான் என்ன பண்றது, ஐயப்பன் கோயில் போக முடியாது, கோயிலுக்கு போகணும்னு நான் சொல்லலை, அதெல்லாம் கவர்மெண்டோட உத்தரவுப்படி எப்படி போகணுமோ போங்க. இல்லத்துல வழிபாடு பண்ணுங்க. ஐயப்ப வழிபாடு அதிகமா பண்ணுங்க. ஹரிஹர புத்திர சுவாமி வழிபாடு பண்ணுங்க. குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணுங்க. அவசியம் குருவாயூர் போயிட்டு வாங்க மகர ராசிக்காரர்களே, அவசியம் குருவாயூர் போயிட்டு வாங்க. குருமார்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அவ்வளோ பேரையும் சந்திக்க, குருமார்களை அதிகமாக சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குருமார்கள் ஆசீர்வாதம் நிறைய வாங்குங்க மகர ராசிக்காரர்களே. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு குரு நீசம்னு சொன்னேன், அதனால குரு வழிபாடு தான் அதிகம் தேவை. உங்களுக்கு ஒரு குரு கிடைச்சிட்டா போதும். அது மாதிரி குரு வார்த்தையை மீறாதீங்க. குருமார்கள்னா யாருன்னா உங்களுக்காக பேசுறபவர்கள் குருமார்கள் இல்லை. நீங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்காக பேசுபவர்கள் குருமார்கள். என்கிட்ட சில பேர் வருவாங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு வாங்க. நான் ஆரம்பிக்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு, இல்லைன்னா கொஞ்ச நாள் கழித்து செய்யணுவேன். செய்யாதன்னு சொல்ல மாட்டேன், இப்போ செய்யாதப்ப கொஞ்சம் லேட்டாக செய்யணுவேன். அரசியலில் வந்து இப்போ சில பேர் நிறையா அந்த எலெக்ஷன் டைமில் வந்து கேட்பாங்க, நாமினேஷன் தாக்கல் பண்ணுறதுக்கு வந்து கேட்பாங்க, எலெக்ஷனில் நிற்கலாமான்னு. ஆனால் நீங்கள் இன்னும் 2.5 வருஷம் கழிச்சு அடுத்த எலெக்ஷனில் நில்லுங்கண்ணே அப்படின்னுவேன். 5 வருஷம் கழிச்சு நில்லுங்கன்னு. ஆனால் இப்போ நிற்காதீங்க என்னன்னு சொல்ல மாட்டேன். இது சொன்னால் புரிஞ்சுக்கிறது தான் தன்மை. நெகட்டிவ் வேர்ட்ஸ் வராது. ஆனால் இன்னும் 5 வருஷம் கழிச்சு நீங்கள் ஜெயிச்சிருவீங்கண்ணே.
சில பேர் படங்களில் இந்த படம் எனக்கு ஓடுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நிச்சயமாக 2024 2 படம் சூப்பர் ஹிட் கொடுத்துருவீங்க. அப்படின்னா 2023 இல்லைன்னு அர்த்தம். இப்போ எப்படி பயன்படுத்திக்கலாம்? வேணும்னா செய்யலாம், வேணான்னா விட்டுடலாம். இப்போ என்னன்னா ஒருத்தவங்க அதுதான் சஜஷன்னா இதான், சும்மா ஆளை பார்த்துட்டு ஏய் வந்திருக்கிறது பெரிய ஆள்பா, அவர் ஏதாவது தப்பாக நினச்சிக்க போறாரு. அவர்லாம் தப்பாக நினைக்க மாட்டார், உண்மையை கேட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட நம்ம போய் நீங்கள் வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க, இதை செய்யுங்க, அது உங்களுக்கு வந்துடும்லாம் சொல்ல முடியாது என்னால். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் மட்டும்தான். தெய்வத்தை நம்ம நம்புவோம். தெய்வத்துக்கு தீபம் போடுங்க. தெய்வம் நமக்கு எல்லா வழி. இன்னைக்கு நானும் நீங்களும் சந்திக்கிறோம். இந்த பதிவில் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா அதுக்கும் நமக்கு ஒரு தெய்வ கடாட்சம் இருந்ததுனால தான் பார்க்குறோம். இது பிடிச்சிருந்தா ஏற்றுக்கிறோம், பிடிக்கலன்னா டெலீட் பண்ணிட்டு போகிறோம், அவ்வளவுதான். இதில் நமக்கு எல்லாம் பிடிக்கும்னு அவசியம் இல்லை. ஒரு பெரிய தலைவர் இருப்பார், அந்த தலைவர் எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த தலைவரே ஒரு எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா பாதி ஓட்டு பிரிஞ்சிருக்கும். அதுக்காக பாதி பேர் அந்த தலைவருக்கு எதிர்ப்பானவர்கள் கிடையாது. இன்னொரு தலைவரை பிடித்தவர், அவ்வளவுதான் செய்யும். இந்த தலைவரை விட அந்த தலைவர் மேல இன்னும் கொஞ்சம் மரியாதை வச்சிருக்காங்க, அதனால அவங்கள பேர் அங்க போயிட்டாங்க. தலைவரை பிடிக்காதவங்க கிடையாது. அப்ப இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த பகுத்து ஆய்ந்து செய்ய வேண்டியது கட்டாயம். அதனால குரு வழிபாடு அவசியம் பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். தெய்வ பலம் மகரத்துக்கு உண்டு. கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க, அது நிறைய தானம் கொடுங்க. கொண்டக்கடலை நிறைய தானம் கொடுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு, ஆலயங்களுக்கு நிறைய தொண்டு செய்யுங்க. தொண்டு செய்கிறது நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். மகர ராசிக்காரர்களே அவசியம் குருவாயூர் நிச்சயமாக சென்று வாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். அவசியமா நீங்க செய்ய வேண்டிய திருத்தல வழிபாடுகள்ல குரு வழிபாடு அவசியம் பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அவசியம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களோடு தொடர்ந்து உங்கள் ராசிகளோடு நாங்கள் பயணிக்கிறோம். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். வாழ்த்துக்கள். அமோகமாக இருக்கணும். எனக்கு மகர ராசிக்காரர்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் உண்மையிலேயே லக்கான ஆள் தான். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இடம் விட்டு இடம் மாறுவது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.